ஹாய் ஈவர்ஸ், இன்னைக்கு 1000 கோயில்கள் கொண்ட நகரமான காஞ்சிபுரத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நிறையா பெருமைகளை கொண்ட இந்த காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ ஏகாம்பர ஈஸ்வரர் ஆலயத்தில் ஒரு அதிசயமான ஒரு செய்தியை தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ஏகாம்பர ஈஸ்வரர் ஆலய கருவறைக்கு பின்புறத்தில் உள்ள 3500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாமரத்தில் வந்து மாங்கனிகள் வந்து காய்ச்சிருக்கு. அந்த விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து பாருங்கள். நீங்களும் அந்த 3500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாமரத்தில் காய்ச்சிருக்கும் மாங்கனியோட அருமைகளையும் அற்புதத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆலயத்தோட பெருமைகளை வந்து நம்ம ஏற்கனவே 2 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சபூதங்களில் வந்து மண் பூதத்தலம் தான் இந்த ஸ்ரீ ஏகாம்பர ஈஸ்வரர் ஆலயம். 63 நாயன்மார்களை நால்வரால் வந்து பாடல் பாடப்பெற்ற சிறந்த ஒரு அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் இவர்களால் பாடல் பாடப்பெற்ற சிறந்த ஒரு கோவில். தலத்தோட பெருமைகள் வந்து நிறையவே இருக்குது. அதில் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளுக்கு வந்து இடது கண் கிடைத்த ஒரு சிறந்த ஆலயம். 274 சிவதலத்தில் மிகவும் முக்கியமான ஒரு சிவதலம். அது மட்டும் இல்லாமல் பல்லவர் காலத்தில் ஆட்சி செய்த முதலாம் நரசிம்மவர்ம பல்லவரால் இந்த ஆலயம் வந்து கட்டப்பட்டது. கிபி 642 வாக்கில் வந்து இந்த ஆலயம் வந்து கட்டப்பட்டது. இன்னுமே ரொம்ப கம்பீரமான ஒரு தோற்றத்தோட மிகவும் அழகான ஒரு திருத்தலமாக வந்து காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்கு. ஆலயத்தோட சிறப்புகள் வந்து இன்னும் நிறையவே இருக்குது. அதில் வந்து ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா உயரம் 192 அடியில் வந்து நம்ம தமிழகத்தில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயமாக இருக்குது. அகலம் வந்து 82 அடியிலையும் நீளம் வந்து 115 அடியிலையும் வந்து இந்த கோவில் வந்து அமைச்சிருக்கிறாங்க. இந்த ஆலயத்தோட தல விருட்சம் பார்த்தீங்கன்னா மாமரம் தான். அந்த மாமரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கிற இந்த இடத்துல தான் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் வந்து மணலினால் வந்து சிவனோட லிங்க திருமேனி செய்து பூஜை பண்ணிட்டு தவம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தேவியோட பக்தியை சோதிக்கிறதுக்காண்டி சிவபெருமான் வந்து கம்பை ஆற்றில் வந்து அதிக வெள்ளத்தை அனுப்புறாரு. அப்போ அந்த ஆற்று வெள்ளத்தில் வந்து தான் செய்த சிவலிங்கம் கரைஞ்சிருமேன்னு சொல்லி நினச்சி தேவி வந்து இரு கரத்தால் வந்து சிவனோட லிங்க திருமேனியை வந்து தண்ணியில் கரையாமல் காப்பாற்றுறாங்க. அப்போ வந்து சிவபெருமான் வந்து தேவி முன்னாடி வந்து தோன்றாரு. அந்த தோன்ற இடத்துல வந்து ஒரு மாமரம் இருக்குது. அந்த மாமரத்துக்கடியிலே நம்ம சிவபெருமானும் அம்பாளும் வந்து திருமணமும் செய்துக்கிறாங்க. பங்குனி மாதம் வரும் உத்தர நட்சத்திரத்தன்று. அதே லிங்க திருமேனி தான் இன்னுமே கருவறையில் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு பின்புறத்துலேயே வந்து அம்பாளும் சிவபெருமானோட காட்சியும் நம்ம நேரடியாக பார்க்கலாம். அவங்க திருமணம் செய்த அந்த இடத்துல இருந்த மாமரத்தில் காய்க்கும் மாங்கனி தான் இந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் நமக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கு.
அந்த மாமரத்தோட சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ஒரே மாமரத்தில் 4 திசையில போகும் இந்த மாமர கிளைகள்லேருந்து காய்க்கும் மாங்கனிகளை வந்து 4 சுவைகள் உடைய ஒரு அற்புதமான மாங்கனி வந்து கொடுக்குது. அது எப்படின்னா, அவளுடைய 4 வேதங்களை குறிக்கிற வகையில் வந்து அந்த கனிகள் அமைஞ்சிருக்கதா வந்து புராணங்கள் வந்து சொல்லப்படுது. இந்த மாமரம் தான் அந்த அற்புதமான மாங்கனிகளை கொடுக்கும் மாமரமாகும். 4 திசைகளிலுமே அழகாக வந்து மாங்கனிகளை வந்து இங்கே காய்ச்சி தொங்கிட்டு இருக்கு. பக்தர்கள் வந்து முன்னாடி போகிறப்ப இந்த மாமரத்தை சுற்றி வலம் வந்து தான் சிவபெருமானையும் அம்பாளையும் வணங்கிட்டு வருவாங்க. இப்போ வந்து மாங்கனிகள் காய்ச்சிருக்கிற காரணத்தினால் உள்ளே வந்து நம்ம சுற்றி வணங்க முடியல. கருவறை வெளிச்சுற்று பிரகாரத்தில் வந்து நம்ம சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு மாமரத்தையும் பார்த்து வணங்கிட்டு வர்ற மாதிரி தான் அமைஞ்சிருந்தது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த மாமரத்தை வந்து நீங்களும் பார்த்து வணங்கியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். இந்த ஆலயத்தில் இருக்கும் சிற்பக்கலைகள் வந்து ரொம்ப அழகாகவும் ஒவ்வொரு தூண்கள் வந்து அவ்வளோ அற்புதமாகவும் அமைச்சிருப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப திருப்தியாகவும் நமக்கு வந்து சந்தோஷமாகவும் இந்த திருத்தலம் வந்து அமைஞ்சிருந்தது. நீங்களும் காஞ்சிபுரம் போனீங்கன்னா ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் ஸ்ரீ ஏகாம்பர ஈஸ்வரனையும் அம்பாளையும் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.